அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் தொண்ணூற்றி மூன்று. வஞ்சமறு நெஞ்சிடையே எஞ்சலற விஞ்சு திரள் மஞ்சூர விளங்கும் பதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான பாடல். நெஞ்சு என்பது மனம், இதயம் என்று கூட கூறுவர். இது கீழ் நிலையாகவே கொள்ளுகின்றார் பலரும். ஆனால் உண்மையிலே சுத்த அனுபவ நிலையில் கடவுள் பதம் விளங்கும் மேலிடமாக இருக்கின்றதா. ஏழாம் நிராதார உயிர்நிலையில் விளங்குவது நெஞ்சு எனில் வேண்டும். அது அவா வெகுளி மயக்கத்தால் இழுத்து கொக்கியால் வளைத்து வைக்கப்பட்டுள்ளது கீழ்நிலையாம். கொம்பை விலக்கிவிட்டு பார்த்தால் அது நஞ்சு என தோற்றும். ஆகவே மேலே உள்ளது மெய்யான நெஞ்சு. இந்த சுத்த நெஞ்சிடையே விளங்குகின்றது நம் அருட்ஜோதி பதம். இது மஞ்சுர விளங்கும் பதம் எனப்பட்டுள்ளது. மஞ்சு என்றால் அழகு என்று பொருளாம். இங்கே குறிப்பிடுகின்ற எழில் சாதாரணமாக அழிந்து ஒழியக்கூடிய பொங்கி மங்கிடும் எழில் அல்ல. என்றும் எவ்வகையிலும் அழியாது மங்கள மண் எழில் வண்ணமாய் திகழுவதா. இவ்வுண்மையை சுட்டத்தான் நெஞ்சிடை நிலவும் பதத்திற்கு வஞ்சமறு எஞ்சிலற விஞ்சு திரள் மஞ்சூர என்னும் நான்கு அடமொழியை அணிபெற அடுக்கி அளித்துள்ளார். இவற்றுக்கு பொருள், வஞ்சமறுனா வஞ்சனையை ஒழிக்கும், எஞ்சில் அரண சற்றும் குறவின்றி, விஞ்சு திரள்னால் பேராற்றலை கொண்டு, மஞ்சுர அழகு நிறைந்து விளங்கும்படி உள்ளது இந்த பதம் என்பது கருத்து. மேலும் நெஞ்சிடையே நிகழ்கின்ற திகழ்கின்ற பதம் நற்றிசையும் நான்கியல் கொண்டு நலமெல்லாம் அருளி உள்ளதால் இங்கனம் நான்கு பண்பு அடைய வைக்கப்பட்டுள்ளதை காணலாம். அன்றியும் இந்த நான்கு சொற்கள் வந்துள்ள இஞ்ச் என்னும் மெய்யும் கூட நான்காவது மெய்நிலை வரிசையில் வந்துள்ளதாய் தமிழ் நெடுங்கணக்கிடையே கண்டுகொள்ளல் ஆகின்றது என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம் இந்த திருவடி புகழ்ச்சி பாடலுக்கு. நெஞ்சமர வஞ்சமர நெஞ்சிடையே எஞ்சலற விஞ்சு திரள் மஞ்சு அற விளங்கும் பதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். இந்த பாடலை நினைக்கும் போது வள்ளல் பெருமானுடைய வாழ்க்கையிலே நிகழ்த்திய அற்புதத்தை நினைவு கூறத்தக்கதாக அமைகிறது. ஏற்கனவே நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. வழக்கறிஞர் ஒரு சகோதரர், இஸ்லாய இஸ்லாமிய சகோதரர் கூட அவருடைய பேரு உபதேசம் என்ற யூடியூப் தொலைக்காட்சியில் சொல்லியிருக்கார். அந்த செய்தி என்னன்னா, வள்ளல் பெருமான் தர்மசாலை தொடங்கிய பிறகு சத்திய தர்மசாலை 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 தொடங்கிட்டாரு. தொடங்கி அனைவருக்கும் பசிபாடு அளித்து கொண்டிருக்கிறார். வடலை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்களிலெல்லாம் மக்கள் பசிபாடுக்காக வந்து உணவருந்த நம்மளுடைய தர்மசாலைக்கு வருகிறார்கள். அதுவும் அந்த நேரம் வந்து நல்ல கொடும் கடும் வெயில், ஏப்ரல் மே அந்த காலகட்டங்களில் அந்த காலத்தில் கடுமையான வெயில். மக்கள் தொலைதூரத்திலிருந்து நடந்து வருகிற போது அவர்களுக்கு தாக்கம் எடுக்குது, நடக்கவே முடியல. வள்ளல் பெருமான் இடத்துல வந்து கெஞ்சறார்கள், நிற்கிறாங்க, ஐயா என்னால் வாடி அவ அந்த மக்களுடைய வாடிய முகத்தை பார்த்தவொடனே தண்ணி தண்ணின்னு ரொம்ப தாகம் தீர்க்க தண்ணியை கேட்கிறார்கள். ஒன்றும் சொல்லவில்லை வள்ளல் பெருமான். அங்கே ஒரு சொம்பு நிறைய தண்ணி இருக்குது, கோவாலை. இப்போ சொம்புன்னு சொன்னால் சாதாரண, இப்போ அப்போ சொன்னால் தான் புரியும். சின்ன ஒரு ஒரு பானையில் தண்ணி ஊற்றி வச்சுருக்காங்க. அதை எடுத்துகிட்டு வந்து என் காலில் ஊற்றுங்கன்றாரு வள்ளல் பெருமான். கால் காலிலே அந்த தண்ணீர் ஊற்றும் போது பிச்சுக்கிட்டு அடிக்குது மழை. மழை வந்து பிச்சுக்கிட்டு அடிக்குது. அப்புறம் அந்த இடம் ஒரு பசுமையாக மாறுது. எப்படி ஒரு சாதாரண மனிதனால், மனித ரூபத்தில் வந்திருக்கக்கூடிய மகானால் எப்படி முடிந்தது? அதை பார்த்த உடனே அந்த ஊர் மக்கள், ஐயா எங்கள் கிராமத்தில் தண்ணி இல்லாமல் ஒரு மாதமாக தவிக்கிறோம், தண்ணிக்கு எங்கெங்கேயோ போகிறோம், இரண்டு கிணறு இருக்குது எங்கள் கிராமத்தில், எங்கள் கிராமத்தில் தண்ணி வரலன்னு வள்ளலாரை அழைத்து செல்கிறார்கள். வள்ளலார் ஒன்றுமே சொல்லவில்லை. இரண்டு கிணறுகளையும் பார்க்கிறார். பார்க்கிற போது தண்ணியே இல்லையே, என்ன பண்ணுவாங்கன்னு அவர் வந்து ஒரு குடத்தை எடுத்து வர சொல்லுகிறார். எடுத்து வந்தவொடனே அந்த குடத்தை அந்த பிரபஞ்சத்தோடு அருட்பெரும் ஜோதி ஆண்டவரோடு எண்ணி அந்த குட குடத்தை காலி குடத்தில் திறந்து பார்க்குறார். திறந்து பார்த்து தண்ணி இல்லை. உடனே கையை வைத்து இருக்கிறார். ஒரு குடம் நிறைய தண்ணி அங்கே வருது, நிரம்புது. மக்கள் பார்க்குறாங்க. அப்போ அந்த குடம் நிறைய தண்ணி நிரம்பின உடனே ஐயா உக்காந்துட்டு அந்த குட தண்ணீரை அந்த குடத்திலே நிரம்பி இருக்கக்கூடிய குவாலை அந்த தண்ணியை வந்து என் தலையிலே ஊத்துங்கள்ன்றார். அப்படி ஐயா அவர்களுடைய அந்த தவளை தண்ணி எடுத்து ஐயா அவருடைய தலையிலே ஊற்றும் போது அந்த தண்ணி முழுமையாக ஐயா அவருடைய உடலெல்லாம் நினைத்து, நினைக்கவே இல்லை பாருங்க, அதிசயம் பாருங்க, மக்களுக்கு காட்டுறார் பாருங்க. ஒரு சொட்டு தண்ணி கூட ஐயாவுடைய நம்மளுடைய திரு பிரகாச வள்ளலாருடைய திருவுருவத்தில் படலை. அந்த தண்ணி ஊற்றின உடனே அது பூமியிலே நிறையும் போது மழை பிச்சுக்கிட்டு கொட்டுது. அந்த கிணறு இன்னைக்கு வற்றாத நீர் ஊட்டாக இன்றைக்கும் வள்ளல் பெருமானுடைய சாட்சியாக இருக்கு. அவர் செய்த அற்புதங்களுடைய சாட்சியாக இருக்கிறது என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த நினைவு எனக்கு வருது. அதை தான் சொல்றார், வஞ்சமறு நெஞ்சிடையே எஞ்சில் உற விஞ்சு திரள் மஞ்சுற விளங்கும் பதம். அந்த வஞ்சமறுனா வஞ்சனையை ஒழிக்கும், எஞ்சில்னா சற்றும் குறவின்றி, விஞ்சி திரள் பேராற்றலை கொண்டு மழை பெய்ய வைத்திருக்கிறார் வள்ளல் பெருமான். இது நம்மளாலேயே முடியும். ஆனால் மூச்சை கவனி பேச்சை குறை. நாம் கதாகதம் செய்து அக வாழ்க்கை வாழக்கூடியவர்கள் மட்டுமே இது சாத்தியம். எல்லாராலும் சாத்தியப்படாது. வள்ளலாரை பற்றி பேசுகிறோம், ஒழுக்கமாக இருக்கிறோமா? இல்லை. வள்ளலாரை பேசிக்கிட்டு மது உண்றான், பெண்களிடம் சவகாசம் வைத்துக் கொள்கிறான், முறையற்ற யாரோ இடத்திலிருந்து பணத்தை வாங்கி அன்னதானம் போடுகிறான். இது எப்படி? அது பொய்யை பேசி பொய்யை பேசி ஒரு சகோதரர் கூட என்கிட்ட சொன்னார், போலியா இப்போ நாங்கள் கூட ஜீவாகாரண்யம் பண்ணுற எல்லாம் பண்ணுறான், நல்லா இருக்கிறான். ஆனால் அவன் பண்ணுற காரியங்கள் அநியாயங்கள் அட்டிழுங்கள் எல்லை மீறி போகுது. கஞ்சி தான் ஊற்ற சொல்கிறார். அதை காஞ்ச வைத்து கஞ்சி வாக்குப்பது, பசிப்பாடு போப்பது, அதற்கு பாயசம் கொடுப்பதோ இல்லை சுகபோக உணவு நல்ல பொங்கல் செய்து இல்லை நல்ல வடை பாயசத்தோடு சாப்பாடு போடுறது ஜீவகாருண்யம் அல்ல.
உணவு இல்லாமல் உணவுக்கு இயங்கக்கூடிய உயிர்களுக்கு ஜீவகாரியம் பண்ணோம். ஆறறிவு படித்த மனிதனுக்கு மட்டுமே இல்லை, அவன் என்ன பண்ணுவான்? போட்டா சோறு கண்ட இடமே சொர்க்கம். இது வடலூரில் இருக்கிறதையும் பார்க்கலாம். நம்மளுடைய மேட்டுக்குப்பம் என்று சித்தி வளாக வளாகத்தில் இருக்கிறாங்களே பாருங்க, அவங்க பேசுகிற பேச்சை பாருங்க. எனக்கு இப்போ ஒரு ஒரு மூன்று மாதங்களுக்கு நடந்த நிகழ்வு என்னால் மறக்க முடியல. ஆணவத்தின் வள்ளலார் வாழுகிற இந்த இடத்துல, சன்மார்கிகள் வந்து போகக்கூடிய இடத்துல ஆணவத்தோடு அதிகார திமிரோடு அலைகிற கூட்டம் ஒன்று இருக்குது. நம்ம வந்து வள்ளலார் இருக்கிற அந்த சித்தி வளாகத்தில் போய் உணவு போடுறதோ தர்மசாலையில் போய் உணவு வழங்குவதோ முக்கியமல்ல. நாம் இருக்கும் இடத்திலே அன்னதானம் பண்ண, ஜீவம் பண்ணணும், ஒற்ற சிந்தனையாளர்களாக பண்ணணும். உணவு அருந்தும் போது சுய ஒழுக்கத்தோடு எந்த ஆர்ப்பாட்டம் கொள்ளாதவர்களாக இருக்க வேண்டும். அப்பதான் உண்மையான ஜீவகாருண்யம் ஏற்படும். எங்கே வேணாலும் போட்டு போடலாம். நல்லா பிரிஞ்சி சாதம் மணக்கிற அளவுக்கு பிரிஞ்சி சாதமோ பொங்கலோ நல்ல வடை வடை பாயசத்தோடு சாப்பாடு போடுவது அல்ல ஜீவகாருண்யம். வாடிய பயிரை கண்டபதெல்லாம் வாடினேன், பசி பிணியால் உணவு இல்லாமல் இயங்குகிற ஜீவனுக்கு போடுறீங்க பாரு, அதுதான் உண்மையானது. இந்த உயிர் ஜீவன்கள் எல்லாருக்குமே தாவரத்துக்கு தண்ணி ஊத்தினால் கூட ஒரு செடி தண்ணீர் இல்லாம வாடுகிறதா அந்த செடிக்கு பண்ணா அதோடும் ஜீவகாருண்யம். காக்கைகள், மிருகங்கள், ஜீவராசிகளுக்கு பா சாப்பாடு தெரியாம உணவு தேட முடியாம இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு கொடுப்பதுதான் உண்மையான ஜீவகாருண்யம். அதைத்தான் இந்த அற்புதமான அற்புதத்தை நிகழ்ந்த நிகழ்த்திய ஒரு பாடல்னா இந்த பாடல் சொல்லலாம். வள்ளல் பெருமான் மழை பெய்ய வருவித்த கொண்ட கூட ஒரு அற்புதமான பாடல். வஞ்சமறு நெஞ்சிடையே எஞ்சில் அற விஞ்சு திரள் மஞ்சுர விளங்கும் பதம். இதுக்கு அழகா விளக்கம் சொல்லிட்டார் யாரு? நம்ம சாமி சரவணானந்தா அவர்கள். அவருடைய விளக்கத்தை விட நான் அதை அதிகமாக சொல்ல முடியல. ஒரு அற்புதமான மழையை வருவிக்கக்கூடிய திருவடி புகழ்ச்சியிலே பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாடல் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்று என்று வருமோ அறியேனிம் கோவே. துன்றுமலை விம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் அவருடைய திருவடியை மீண்டும் மீண்டும் தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை, ஜீவமுக்தர்களுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.